தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
என் பையனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிக்கு கூட்டும் போயிருக்காங்க. என் பையன் வீட்டில் இருக்க சொல்ல ஃபோன் பண்ணி இது மாதிரி வாடா குடிக்க போகலான்னு சொல்லிட்டு கூட்டுக்கிறானுங்க ஐயா. ராஜகுமார் வீட்டுக்கு கூட்டும் போய்க்கிறாங்க, பாருக்கு போய்க்கிறானுங்க. அங்கே குடிச்சிட்டு ஏதோ ஒரு சண்டை இருக்குது. அந்த சண்டையில் வந்து என் பையன் என்ன பண்ணிருக்காங்க, செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போட்டு கூட்டும் போயிட்டு இட்டுன்னு வந்துட்டுருக்காங்க. இட்டுன்னு வந்தவங்களை மறுபடியும் இட்டுன்னு போயிட்டு மறுபடியும் பீர் வாங்கிட்டு போய் என் புள்ளைய குடிக்க வச்சு அடித்து மொட்டை மாடிலேருந்து கீழே தள்ளிட்டு இருக்கிறாங்க ஐயா. ஆனால் நான் சொல்கிறேன் அவங்க குடிச்சிட்டு விழுந்துட்டான்றாங்க. இல்லையா, என் புள்ள சாவு மேலே எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. அவன் மாட்டில் அடிச்சுக்கிறாங்க. அடிச்சு தான் அவன் மூளை நேரம் கட் ஆகிட்டு அந்த எல்லாமே அடிப்பட்டு சைட்லலாம் ஃப்ரண்ட்டில் எதுவுமே அடி இல்லை. அவன் விழுந்தா மொட்டை மாடிலேருந்து விழுந்ததுக்கு ஃப்ரண்ட்டில் அடியே இல்லையா என் குழந்தைக்கு.
உங்க வீடு எங்க இருக்கு? அந்த பையனை எங்க இருந்து கீழே விழுந்ததா சொல்றாங்க?
அவங்க ஜ அவன் பேருனா அந்த ஓனர் பேர் ராஜ்குமார் வீட்டிலேருந்து.
இல்லம்மா, உங்க வீடு எந்த ஏரியாவில் இருக்கு?
எங்கள் வீடு வந்து ஓட்டேரி சார்.
ஓட்டேரி.
அங்கே
உங்க பையன் எங்க கீழே விழுந்தாரு?
ராஜ்குமார் வீட்டிலேருந்து.
நீங்க சொல்றது மாதிரி அடிச்சிருந்தாங்கன்னா இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போதே அது தெரிஞ்சு போயிடும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்களா?
இன்னும் பண்ணலையா? நான் நான்ப்பா எனக்கு சந்தேகமாக இருக்குது என் பையனை.
ஏன் பண்ணல? அது சந்தேகத்தை கிளியர் பண்றதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதானே கிளியர் பண்ண முடியும்.
எனக்கு பண்ணிட்டு இது மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க. நான் ஏன் பண்ணுறது?
கம்ப்ளைண்ட்டை எடுக்க மாட்டேறாங்க.
கம்ப்ளைண்ட்டே எடுக்க மாட்றாங்கய்யா எங்கேயுமே.
இல்லம்மா, போஸ்ட்மார்ட்டம்ன்றது போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இந்த ரிப்போர்ட்டை நீங்க வாங்கலாம்.
ம்
அதுல என்ன இருக்குன்னு ஹாஸ்பிட்டல்ல பண்ண போறாங்க, கொடுக்க போறாங்க. நீங்க சொல்றது மாதிரி நடந்திருந்ததுன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முன்னாடி
சரிங்கய்யா. நான் நான் தான் சொல்கிறேன், இன்னாரு கூட நான் போகிறேன்.
இப்ப நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் கொடுத்துருக்கீங்க போலீஸ்?
இன்னும் என் பையன் சொன்னாயா, இருபத்தி ஏழாம் தேதி என் பையன் என்கிட்ட பேசுகிறான்.
ஆ, என்ன சொல்றாப்ல?
இது மாதிரி ரெண்டு பேர் ராஜகுமார் குணான்றவன் என்னை அடித்து தள்ளினாங்க கீழே.
ம், இது ஹாஸ்பிட்டல்ல இருக்குன்னு சொல்றாரா?
ஹாஸ்பிட்டல் இருக்க சொல்ல சொல்கிறாரு.
ஆ, சரி.
இருபத்தி ஏழாம் தேதி கண்ணு முழிச்சார் அவர். கண் எதுக்காக அடிச்சாங்கன்னு கேட்டதுக்கு இப்படி இப்படிதான்றான்.
எதுக்காக அடிச்சு கீழே தள்ளுனாங்க?
அதுக்கப்புறம் ராஜகுமார் கிட்ட நான் ஃபோன் பேச சொல்ல, உன் பையன் பாக்கெட்டில் காசு இருந்துச்சு நீங்கள் எடுத்தீங்களா? நான் எடுக்கல. அப்புறம் நான் சொ குணான்றவன் எடுத்து வச்சிருக்கலாம், அவன் பாக்கெட் இருந்து காசு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா, அதை பார்த்து நீங்கள் வாங்குனீங்களான்னு கேட்டேன். நான் எடுக்கலையான்னு சொன்னேன். மூணு நாள் கழிச்சு தான் அப்புறமா அந்த காசு என் கையில் வந்து சேருது.
இப்ப
எவ்வளோ வந்தது அது சொல்லு.
அது வந்து ஒன்பதாயிரத்தி நானூறுபா தான் என் கையில் வந்து சேர்ந்துச்சு அந்த காசு. என் பொ
இல்ல, இப்ப நீங்க சொல்றது மாதிரி உங்க பையன் பேசுனதை ஏதாவது ரெக்கார்ட் பண்ணி போலீஸ்ல கொடுத்துருக்கீங்களா?
ரெக்கார்ட் பண்ணி நான் போலீஸ்கிட்ட கொடுக்கல. ஏன் ரெக்கார்ட் பண்ணேன், அவன் அந்த மவுஸ் கப் போட்டுங்கிறதுனால அவங்களுக்கு தெரியல, புரியலன்றாங்க. எனக்கு சொ சொல்கிறான், நான் ரெண்டு பேர் இந்த பேர் சொல்கிறான், கையை காட்டுறான் ரெண்டு பேருன்ட்டு. நான் கேட்டதுக்கு கையை காட்டுறான், ஆமாம் ஆமான்றான்.
இப்ப இந்த விஷயத்த நீங்க போலீஸ்ல சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் யா, போலீஸில் ரெக்கார்டே காமிச்சோம், எங்களுக்கு அது புரியலன்றாங்க.
அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
ஆ யாரு ரெண்டு பேரும் நேற்று கூப்பிட்டு விசாரிச்சாங்கய்யா.
அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாங்களா? நீங்க சொல்ற ரெண்டு பேரையும்.
சண்டை கேஸ் மாதிரி பேசி அனுப்புகிறாங்க. அவங்க தான் நியாயமாக பேசுகிறாங்க, நீ ஆதங்கத்தில் பேசுகிற, இதுக்கும் அதுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
இப்போ போஸ்ட்மார்ட்டம் நீங்க ஏன் இன்னும் சைன் பண்ணாம இருக்கீங்க?
கேஸை மாற்றி
வேணாம்.
எனக்கு இந்த இதுதான் என் என் பையன் மேலே சந்தேகமாக இருக்குது, டவுட்டாக இருக்குது எனக்கு. என் சாவு என் பொள்ள சாவு மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது. அது எனக்கு டவுட்.
இல்ல, போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதானமா தெரியும்.
அவங்கள பிடிச்சி உட்கார வைங்க, அவங்க சுற்றி இருக்கிறாங்க ஏரியா உள்ள. அவங்க அவங்கள ஏரியாவுல சுத்த விட்டுட்டு நான் எப்படி என் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என் புள்ளியத்துமே நாங்கள் போட்டு பார்த்து நிற்க முடியுமா?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் நீங்க முடிவு எடுக்கணும் நாங்க ரிப்போர்ட்டை
போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு சொல்றீங்க ஐயா, அதுக்கப்புறம் யார் இப்போ இருக்க உயிரோட இருக்க சொல்லவே என் பிள்ளை ஹாஸ்பிட்டலுக்கு சமயத்துல நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என் பிள்ளைய நான் புதைச்சிட்ட பிறகு யார் நடவடிக்கை எடுப்பீங்க? யார் கேரண்டி கொடுக்குறீங்க சொல்லுங்க? நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க முன்ன வரீங்களா? நான் செய்யறேன் அந்த வேலையை.
சரி, இதை புகாரா கொடுத்துருக்கீங்களா? அவங்க தான் என்னென்ன கொடுத்துருக்கீங்க?
புகாரை கொடுத்துருக்கோம் சார். நாங்கள் இந்த மாதிரி அடிச்சு போட்டிருக்காங்க, இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். யாருமே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நேற்று கூப்பிட்டு மூணு பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க சொல்றது தான் வாக்குமூலம். பன்னெண்டு வயசு பையன் சொல்றான், ராயப்பா வந்து கீழே மேலேருந்து கீழே ஊந்துட்டான் அப்படின்றான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், அவன் குடிச்சிட்டு சிப்ஸ் சாப்பிட்டா எச்ச துப்பத்துக்கா கீழே போய் ஊந்தான்றான். இந்த ஓனர் என்னன்றான், நான் கீழே தான் இருந்தேன், உன் புள்ள ஊந்தது எனக்கு தெரியாதுன்றான். ஆனா என்கிட்ட பேசுனது முழுக்க முழுக்க குணா தான் அடிச்சான் அப்படின்னு என்கிட்ட வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு. நீங்க வேணா கூட அந்த வாய்ஸ் ரெக்கார்டு கேளுங்க. என்கிட்ட எல்லா குரூப்பும் இருக்குயா, இல்லாமலாம் இல்லை.
இல்லை, இப்போ கமிஷனர் ஆஃபீஸ் எதுக்காம வந்திருக்கீங்க?
நான் ரிப்போர்ட் மறுபடியும் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன்.
என்னென்ன கொடுக்க போறீங்க?
இந்த மாதிரி அவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுக்க வந்திருக்கேன்.
சரிங்க. உங்க பேருமா?
என் பேர் சாந்தி. வீட்டுக்காரர் கூலி வேலை செய்யறாருயா. கூலி வேலை செஞ்சா என் பிள்ளைங்களை காப்பாத்துறோம். ஆனா இந்த கூலி வேலைக்கு எங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
படிச்சிருக்காரா இறந்தவரு?
படிச்சிருக்கிற ஏட்டி காலேஜ் சேர்த்து விட்டேன், பிபிஏ தான் சேர்த்து விட்டேன். அதை கூட படிக்க விடாத அளவுக்கு கூட்டு போயிட்டேன். ஆறே மாசம் தான் என் பிள்ளைய படிக்க விட்டானுங்க. எதிர் எதிர் வீடு தான் ஐயா, எதிர் எதிர் வீடு தான். என் பிள்ளைக்கு காசை காமிச்சு குடியை கொடுத்து இது மாதிரி ஆசை காமிச்சு ஆசை காமிச்சு கெடுத்து இன்னைக்கு சாவடிச்சு போட்டானுங்க.